சண்டையில பாவப்பட்ட பெண்களுக்கு நடந்த கொடுமையை கேட்டீங்கன்னா நீங்களே பரிதாபப்படுவீங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கூவத்தூரில் சட்டமன்ற உறுப்பினர்களை சிறை வைத்த sasikala கும்பல் என்னவெல்லாம் செய்தது அப்படின்னா, ஒரு நாளைக்கு 20 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணிருக்காங்களாம். அது தவிர இரவு டான்ஸ் ஆடுவதற்கு 10 பெண்களை நடிகர் கருணாஸ் அழைத்து வந்துள்ளார் எனவும், துணை நடிகைகளும் வர வைத்துள்ளார் கருணாஸ் என்றும், புதுச்சேரியிலிருந்து 30 விலை மாதர்கள் வந்துள்ளார் எனவும், தினமும் சட்டமன்ற உறுப்பினர்களை குஷிப்படுத்துவதுதான் இந்த அப்பாவி பெண்களின் வேலையாம். நல்ல சம்பளம் தருகிறேன் என்று சொல்லித்தான் அழைத்து வந்தார்கள். இரவு பகலாக பெண்டை கழட்டினார்களாம். கூலிப்படைகள் 500 பேரும் நினைத்த போதெல்லாம் பெண்களை துவம்சம் செய்துள்ளனராம். ஒரு பெண்ணுக்கு மயக்கமாகி உதிரப்போக்கு ஏற்பட்டுள்ளதாம். இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி பெண்களுக்கு பேசியபடி பணம் தராமல் எஸ்கேப் ஆகியுள்ளாராம் நடிகர் கருணாஸ் என்கிறார்கள். கூலிப்படை தலைவரிடம் கேட்டால் பணம் கொடுத்தாச்சு, நீங்கள் கருணாஸை கேளுங்கள் என்று கைவிட கருணாஸை ரிசோர்ட்டில் காணவில்லை என்கிறார்களாம். பரிதாபமான பெண்கள் ஊருக்கு போக வழி இல்லாமல் தவித்து விட்டார்களாம். சில பெண்கள் தோழிகள் மூலமும் பணம் கேட்டு வருகிறார்களாம். அட பாவிகளா, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா. அது மட்டும் இல்லாம கருணாஸ் பற்றி வரும் செய்திகள் எல்லாமே படு மோசமாக சமூக வலைத்தளங்களில் பரவி வந்துட்டு இருக்கு. ஆனா இதற்கெல்லாம் பதிலளிக்காம கருணாஸ் ஏன் சும்மா இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வியை மக்கள் முன் வச்சிருக்காங்க. இந்த செய்தியை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.